கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவா சத் சத்சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளவுதான் சிவாகமத்தில் வர அகத்திக்கீரையும் கீரையும் இன்னைக்கு நீங்க பிசிக்கலா பார்க்குற அகத்திக்கீரையும் ஒன்றும் கிடையாது இந்த பசுவுக்கு ஆறு உரை அதெல்லாம் சொல்லி வச்சிருப்பாரு அகத்திக்கிரியை வாங்கி போய் பசு குத்துட்டா உங்க பாவம் போய்டும் நினச்சிக்கிறேன் அது கிடையாது பசுன்னா இந்த மேய்ந்தி திருவனை ஐந்து பசுக்கள் உணர்றத்தில் சொல்லியிருப்பார் அவர் ஸோ புலன்கள் அகத்தீன்னா இருக்கிற ஒரு தீ அந்த அகத்தியில் ஒரு ஒரு கையுறைனா புலன்களை கவனிக்கணும் கொஞ்ச நேரம் கண்ணை கொஞ்ச நேரம் காதை கொஞ்சம் நேரம் மூக்கை கொஞ்ச நேரம் வாயை கவனிக்கணும் இது தான் அவர் சொன்னது இப்போ அகத்திக்கிறீங்க போய் பசுமாட்டுக்கு போய் வாயில் வச்சுட்டு ஆமாம் ஏகாதசிக்கு ஏங்க மெல்ல விட்டு பார்த்துட்டு வந்து பிரச்சனை முடிஞ்சின்றது அதை சொல்ல அவர் ஸோ அகத்த கீரையை நீங்கள் என்ன பண்ணிக்கூடாது இருக்கிற கீரையை சொன்னார்னே நினச்சிக்க கூடாது கல்லை கட்டி கடலை போட்டால் மெதப்பன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு நமசிவாய் நமசிவாய் சொல்லி ஒரு பெரிய கல்லை போட்டு கயிறு நல்லா ஸ்டாங்காக கட்டின்னு கடலில் என்ன போட சொல்லிட்டு நமசிவாய் சொல்லிவிங்கன்னா வர மாட்டீங்க ஆமாம் தண்ணியில் போகும்போது நமசிவன் சொல்ல முடியாது உங்களால் நான் போது தண்ணியெல்லாம் உள்ளே போயிட்டு ஆமாம் நான் சில கல் கட்டி போட்டாங்க ஒரு மெந்துக்கார் நியாயம் மெதகலை அப்போ நமசிவாய் சரியில்லைன்னு நமச்சி நமச்சிவாயின்ற சொல் வேற அதை சொல்ல வேண்டிய இடம் வேறு அது அழகாக சொன்னால் கல்லு மிதக்கும் அந்த கல் இல்லை வேறு கல் அந்த மாதிரி கீரைன்னா வேறு கீரை சிவாகமத்தில் வர அகத்திக் கீரையும் நீங்கள் பிசிகலாக இப்போ சாப்பிட்னுக்குற அகத்திக்கீரையும் ஒன்று இல்லை அது மட்டும் தான் சொல்ல முடியுமே தவிர அப்போனா சிகாமத்தில் சொன்ன அந்த அகத்திக்கீரை எப்படி நான் பார்த்துன்னா வந்துருட்டு நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்குது நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது